விவசாயம் எல்லாம் பாருங்கள். வேறு நாற்று வீடியோ சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் வீடியோ போடல. இது நெல்லி நாங்கள் நட்டாச்சுங்க. நேத்தான் நட்டோம். நட்டு கரெக்டாக நாற்று வந்து எத்தனை நாள் நட்டோம்னா 27ஆம் நாற்று கரெக்டாக பிடுங்கி நட்டுட்டோங்க. நாங்கள் மிஷின் வச்சு நடல, கையால் தான் ஆள் வச்சு தான் நட்டோம். 3 ஏக்கர் நட்டோம். 3 ஏக்கர் நட்டது அது 45 ஆள் கணக்காகிடுத்துங்க. ஆனால் முன்னெல்லாம் 30 ஆள் தாங்க நடுறது. இப்போல்லாம் வந்து ஆள் கூலி அதிகமாக ஆகுதுங்க. காலையில் 10:30 மணிக்கு வராங்க, 1 மணிக்கெல்லாம் ஏஞ்சிடுறாங்க. நாங்கள் இதுக்கு மேலே நடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க ரொம்ப மோசம் பண்ணுறாங்க. இந்த டைம் தான் கையில் நட்டோம். அடுத்த டைம்ல மிஷின் நடலாம்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்குது. மிஷின் நடவு எப்படின்னு தெரில, ஆனால் கை நடவு தான் எங்கள் பக்கம் நல்லா இருக்குது. பாருங்கள், அழகாக நட்டுக்கிறாங்க. நட்டாச்சு. இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை அளவு டிஏபி தாங்க போட்டோம். மற்றது எதுவும் நாங்கள் கலக்கலை, அதான் போட்டிருக்கோம். சரிங்க, பாருங்கள்.